இப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்றோம். எப்படிப்பட்ட வாழ்க்கை? இயேசுவோட நாம இணைக்கப்பட்டு அவரோட ஒன்றாய் சேர்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை. அதுதானே கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவத்துக்கும் மற்ற மதங்களுக்கும் மற்ற நம்பிக்கைகளுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எல்லாத்துலேயுமே வித்தியாசம் இருக்கு. ரட்சிக்கப்படுற விதம்னு வந்தா வித்தியாசம் இருக்கு. எல்லாரும் உலகமே என்ன சொல்லுது? நீ புண்ணியம் செஞ்சா ரட்சிக்கப்படுவேன், நீ நல்லது செஞ்சா ரட்சிக்கப்படுவ, தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவேன். பைபிள் மட்டும் என்ன சொல்லுது? நீ கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறாய். இது கிரியையினால உண்டானது அல்ல. எந்த மனுஷனும் பெருமை பாராட்ட முடியாது. அங்கேயே வித்தியாசம், ரட்சிக்கப்படுற விதத்திலே வித்தியாசம். அது மட்டும் இல்லை, அந்த வாழ்க்கையை வாழ்ற விதமே வித்தியாசம் பாருங்க. நீங்க மற்ற ஒரு நம்பிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக எப்படி இருக்கும்னா, எல்லா கொள்கையிலையும் எல்லா நம்பிக்கையிலையும் ஒரு பெரிய ஆள் இருப்பார், அவர் என்னைக்காவது வாழ்ந்திருப்பார், சூப்பராக ஏதாவது போச்சிருப்பார், வாழ்ந்து மரிச்சிருப்பார். அந்த மார்க்கத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் மரிச்சிட்டாரு, ஆனால் அவர் போதனை இருக்குது, அவர் போதனை எடுத்து ஃபாலோ பண்ணால் நம்மளும் நல்லா வாழலாம் அப்படின்வாங்க இல்லையா? ஆனால் கிறிஸ்தவம் அப்படி கிடையாது. இயேசு வாழ்ந்தாருங்க 2000 வருஷம் முன்னால, ஆனால் மரிச்சிட்டாரு, ஆனால் அவர் போதனை சூப்பருங்க, அதை எடுத்து ஃபாலோ பண்ணாலே அப்படியா சொல்கிறோம்? கிடையாது கிடையாது. போதனை சூப்பர், அவர் மாதிரி யாரும் போதிக்கலன்றது வேற விஷயம். ஆனால் அவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்னன்னா, அவரை நம்பும் போது ரட்சிப்பே என்ன தெரியுமா பண்ணுது? ஆக்சுவலா நீங்க அவரை நம்பும் போது ரட்சிக்கப்படுறோம், மறுபடியும் பிறக்கிறோம். ஆனா என்ன நடக்குது தெரியுமாங்க? அவரை நம்பும் போது அவரோட பர்மனண்டா இணைக்கப்பட்டுறீங்க. நீங்க அவரை நம்பும் போது அவரோட பர்மனண்டா ஜாயின் ஆயிடுறீங்க, அவரோட ஒன்னாயிடுறீங்க. அதனால்தான் பைபிள் அதை விதவிதமா சொல்லுது, நாம கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம், கிறிஸ்து நமக்குள்ளாக இருக்கிறார். பல விதத்துல சொல்லுதுல, நாம கிறிஸ்துவோட ஒரே ஆவியா இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 6:17. இயேசுவும் விசுவாசியும் எப்படி இணைக்கப்பட்டிருக்காங்களா? ஒரே ஆவி. கணவனும் மனைவியும் எப்படி இணைக்கப்பட்டிருக்காங்க? ஒரே மாம்சம். ஒரே மாம்சம், மாம்சீக இணைப்பு. கிறிஸ்துக்கும் விசுவாசிக்கும் ஒரு ஆவிக்குரிய இணைப்பு. எல்லாம் சொல்லுங்க, ஒரே ஆவி. பல விதத்துல பைபிள் இதை வர்ணிக்குது, நாம எப்படி கிறிஸ்துவோட ஒன்னாயிட்டோம்னு. அவர் மணவாளன், நாம மண வாட்டி, அல்லது அவர் தலை, நாம சரீரம். அப்படியே ஜாயின் ஆயிருக்கு பாருங்க, தலையும் சரீரம். கிறிஸ்து தலை, சபை வந்து சரீரம். அல்லது கிறிஸ்து வந்து திராட்சை செடி, நாம திராட்சை கொடி. இதெல்லாம் பாயிண்ட் என்ன, நாம அவரோட இணைக்கப்பட்டோம். இப்போ இந்த வாழ்க்கை எப்படி வாழ்றோம்னா, அவரோட இணைக்கப்பட்டதுனால அவருக்குள்ளாக அவர் மூலமா எல்லாத்தையும் பெற்று வாழுகிறோம். அவரோட இணைக்கப்பட்டதுனால அவருடைய இதெல்லாம் என்னுடையது. அப்படிதான் ஒவ்வொரு நாளும் அவரை நம்பி அவரிடத்திலிருந்து எனக்கு வேண்டியது எல்லாத்தையும் பெற்று நான் வாழ்றேன். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. என்னத்தையோ ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வாழ்றேன்.